Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் எப்போவாவது சோறு மிச்சமாயிடுச்சுன்னா அந்த சோறை வீணாக்காமல் அதை மறுநாளைக்கு தாளித்து குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாங்க. இந்த சோறு ரொம்ப ருசியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, புளியை ஊற வச்சுக்கலாங்க. இந்த புளி கூட மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிச்சமான சாப்பாடை நல்லா கரண்டி வச்சு கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ கரைத்த புளி கரைசலை இந்த சோறு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எந்த காரணத்துக்கும் கொண்டும் புளி கரைசல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த சோறில் கை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கரண்டி வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸ் பண்ண சாதத்தை நான் தட்டு போட்டு மூடி ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டுற போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டு போட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுநாள் காலையில் அந்த சோறை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும் இந்த சோறு. நல்லா மஞ்சள் கலராக மாறி இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக ட்ரையாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் தாளித்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. பார்த்திங்கன்னா கடாய் வச்சுக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா சிவக்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோங்க. இப்போ எல்லாமே சிவந்துருச்சு. இது கூட நம்ம ஊற வச்ச அந்த சோறை சேர்த்துக்கலாம். சோறை சேர்த்து நல்லா கிளறி விட்டோன்னா இப்போ சூப்பரான புளி தாளித்த சோறு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே அச்சு அசல் புளி சோறு மாதிரியே தாங்க இருக்கும். இது கூட தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் அந்த புளி மிக்சர், அந்த புளி சாதத்துக்கு போடக்கூடிய பொடி இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அப்படியே புளி சோறுக்கு டேஸ்ட்லேயே தாங்க இருக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் அந்த பொடி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதை குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு பருக்க கூட மீறாதுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி விற்கிற விலைக்கு நம்ம சோறு மிச்சப்படுத்த முடியாதுங்க, வீண் பண்ண முடியாதுங்க. மிச்சமான சோறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. மிச்சமாச்சுன்னா அதை வீணாகக்கூடாது, அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்குன்னு எப்பவுமே இதை கட்டி கொடுக்காதீங்க. பாய்.